இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தா வெறும் அறுபதாயிரரூவா முன்பணம் கட்டினா போதும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் தான் கோட் பண்ணுறேன். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறேன். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் தான் கோட் பண்ணுறோம். வணக்கம், welcome to Bala cars. நம்ம பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோர்டு ஃபியஸ்டா, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டி ஃப்ரண்ட் பம்பர் பேக் பம்பர் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்டிங் ஆகல, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு டீசல் வண்டி சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தேடுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது, டீசலு, எழுபத்தி ரெண்டாயிரம் ரோடு இருக்குது. எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பக்கா ஷோரூம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்துடுது, கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. நாலு டயருமே புது டயர். சிட்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு பத்தொம்பது வரும். ஹைவேல இருபத்தி மூணு வரை மைலேஜ் வரும். ஃபோர்டு விரும்புகிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப். வண்டி நீங்கள் வண்டி நம்பரை போட்டு பார்த்தாலே தெரியும், அதில் உங்களுக்கு வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரத்துல அவருக்கு பக்கா கம்பெனி ரெக்கார்டு. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்டிங் எதுவும் இல்லை, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டி ஃப்ரண்ட் பம்பர் பேக் பம்பர் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்டிங் ஆகல, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் தான் கோட் பண்ணுறேன். நம்ம பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Maruti Ciaz, petrol automatic variant, ஒரு ஃபுல் டாப் அண்ட் வேரியன்ட் வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் இருக்குது, ஏபிஎஸ் வந்துடுது, அலாய் வீல்ஸ் வந்துடுது, reverse parking sensor, Android music system, leather seats cover, ரீ ரியர் ஏசி யூனிட் வந்துடுது, பேக்லேயும் ஏசி வந்துடுது. வண்டி ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பரும் எந்த டென்ட்டு எந்த ஸ்க்ராச்சஸ் இல்லை, நீட்டாக இருக்கும் வண்டி. எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். கஸ்டமர் எடுத்துகிட்டு போய் எந்த செலவும் பண்ண வேண்டாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. உங்களுக்கு வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டு, டாப் அண்ட் வேரியண்ட்னால உங்களுக்கு சிட்டியில் மைலேஜ் உங்களுக்கு பதினஞ்சும் ஹைவேல பதினெட்டு வரையும் மைலேஜ் கிடைக்கும்.
Z X I top model. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, சிவிடி கியர் பாக்ஸு. உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி ரொம்ப ஓட்டுறவே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் தேடுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை, ரீபெயிண்டிங் இல்லை, கம்பெனி ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங்கில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் அப்படியே LOAN போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தா வெறும் அறுபதாயிரம் முன்பணம் கட்டினா போதும், அப்படியே இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் இங்கே வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ரிட்ஸு, ஒரு full top end variant, petrol variant வண்டி, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பரையும் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்டிங் இல்லை, ரொம்ப தெளிவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி ஃபேமிலிக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு Z X I top end variant வண்டி, ஓடி கிலோமீட்டர் எழுபதாயிரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. டாப் அண்ட் வேரியன்ட் உங்களுக்கு Z X I model. Android music system, air bag, leather seats cover, reverse parking sensor, reverse camera, full option வண்டி. இது Z X I model full option வண்டி. உங்களுக்கு பெட்ரோல் வண்டி வண்டி ஓடி கிலோமீட்டர் எழுபதாயிரம் இருக்குது. சிட்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு வரையும் வரும். ஹைவேல பதினெட்டு பத்தொம்பது வரையும் மைலேஜ் வரும். ஓடி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் தான் ஓடுது. எழுபதாயிரம் பக்கா Company Service ரெக்கார்டில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறேன். வண்டி இருக்கிற இங்கே வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. வணக்கம், welcome to Bala cars. நம்ம பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று செவர்லெட் பீட்டு. லோ பட்ஜெட் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி. ஓடுது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. புது பேட்டரி இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே புது டயர், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்டிங் இல்லை, கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இது வரையும் ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரையும் கஸ்டமர் எதுவுமே ரீபெயிண்டிங் பண்ணலை, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியில் துரு இல்லை, டஸ்ட் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்குது. லோ பட்ஜெட் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் வண்டி. வீட்டு யூசேஜுக்கு, வீட்டு கற்றுக்கிறதுக்கு, பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே பார்க்குறது நல்ல பெஸ்ட்டான வண்டி. இந்த வண்டிக்கு ஆறு மாதம் இன்ஜின் கியர் பாக்ஸ்னால் வாரண்டி கொடுத்துட்றேன். தாராளமாக நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு புது வண்டி மாதிரி இருக்கும். கிளச்சு, பிரேக்கு, சஸ்பென்ஷனு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. ஓட்டம் கம்மிங்கிறதுனால ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இன்டீரியர்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் கூலிங்காக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் உட்காந்து போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. தாராளமாக ஃப்ரீயாக நல்லா வளர்ந்தவங்க வயசானவங்க உட்காந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் வண்டி. பெஸ்ட்டு வண்டி, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் தான் கோட் பண்ணுறோம். முப்பத்தி நாலாயிரம் பக்கா கம்பெனி ரெக்கார்டு. எந்த ஒரு ஸ்டெப்னியும் எதுவுமே இன்னும் இறக்கவே இல்லை. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. வண்டி இருக்கிற இடம் இங்கே வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. நம்ம பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு Hyundai i twenty petrol variant வண்டி. ஒரு ஐம்பத்தி ஐந்து தான் ஓடி இருக்குது. கஸ்டமர் எடுக்கும்போது தாராளமாக சர்வீஸ் ரெக்கார்டும் கையிலே நான் கொடுத்து விட்டுறேன். வண்டி ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரையும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ரீபெயிண்டிங் இல்லை, கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு பெஸ்ட்டு வண்டி. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு power window, power steering, leather seats cover, reverse parking sensor, floor mat, cut mat எல்லாமே வந்துடும். ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் கூலிங்காக இருக்குது. எடுத்துகிட்டு போய் கஸ்டமர் எந்த செலவும் பண்ண வேண்டாம். வண்டிக்கு தாராளமாக ஆறு மாதம் உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸு வாரண்டி நான் கொடுத்துறேன். எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க் இருக்காது. எடுத்துகிட்டு போய் எந்த ஒர்க்கும் மெக்கானிக்கல் ஒர்க் பார்க்க வேண்டிய தேவையில்லை. இதுக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா தாராளமாக எழுபதாயிரம் முன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் அப்படியே LOAN போட்டு கொடுத்துருவேன். வண்டி இருக்கிற இடம் இங்கே வளசரவாக்கம், Alwarthirunagar, Chennai யில் இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நல்ல குவாலிட்டி வண்டி. வெறும் ஐம்பத்தி ஐந்து தான் ஓடி இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு புது வண்டி மாதிரியே இருக்குது. உங்களுக்கு கிளச்சு, பிரேக்கு, சஸ்பென்ஸ் எல்லாமே புது வண்டி மாதிரி இருக்குது. எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கு எதுவுமே பண்ண வேண்டாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணால் வந்து பாருங்கள்.